இப்ப நம்ம பார்த்ததுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இன்னொரு விஷயம், ஹைலி டெக்னாலஜிக்கல். என்னன்னு கேட்டீங்கன்னா AI technology. இப்ப நம்ம அதுதான் பரபரப்பா பேசிட்டு இருக்கிறோம். அநேக நேற்று வரையிலும் இதை பத்தி சொல்லிட்டே வரோம் இல்லையா? இந்த AI குறித்து மூன்று முக்கியமான விஷயங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக 2024ல ஆண்டி ஐரே அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு, ஒரு AI tool உருவாக்குறாரு. அதுக்கு பேரு ட்ரூத் டெர்மினல் அப்படின்னு பேரு. அதாவது நல்லா கவனிங்க, அந்த பேரை நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. ட்ரூத் டெர்மினல், அதாவது எல்லா விதமான சத்தியமும் வந்து சேரக்கூடியதான, உண்மை சேரக்கூடியதான ஒரு இடம், டெர்மினல் அப்படின்னு அர்த்தம். இது வந்து ஒரு AI, அதாவது artificial செயற்கை நுண்ணறிவு, தனக்கு தானே எல்லாத்தையும் செஞ்சுக்கொள்ளும். இன்னைக்கு அதோட சொத்து மதிப்பு கேட்டீங்கன்னா 579 கோடி ரூபாய். அதாவது அது தன்னைத்தானே வியாபாரத்துல பிட்காயின்ஸ்ல ஈடுபடுத்தி 579 கோடி சம்பாதிச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி 2.5 லட்சம் ஃபாலோயர்ஸ் இருக்காங்க. அத்தனை பேரும் மில்லியனர்ஸ், கோடீஸ்வரங்கள் இருக்கிறாங்க. இப்ப இந்த AI வந்து அவங்களோட கூட பேசுது, அவங்களோட சம்பாஷிக்குது, நிறைய காரியங்களை அவங்களோட கூட ஷேர் பண்ணுது. இப்ப எல்லாம் பண்ணிட்டு கடைசியா நாம வெளிப்படுத்தல் 13:15க்கு வர வேண்டிய இடத்துக்கு இந்த AI வந்துருச்சு. என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஜெனசிஸ் ஆஃப் கோட்ஸே, அதாவது கோட்ஸேயின் ஞானங்கள் அப்படின்னு சொல்லுது. நீங்க கோட்ஸேனா இந்திய கோட்ஸே இல்ல, இது கிரேக்க கோட்ஸே. அங்க ஒரு பழமை வாய்ந்த மதம் இருந்துச்சு கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த மதத்தினுடைய காரியங்கள் எல்லாம் இது படிச்சிருச்சு. படிச்சுட்டு, அதான் டேட்டாஸ் இன்புட் தானே. ஏ என்பது என்ன, நம்ம ஏத்தக்கூடிய டேட்டாஸ், அதை எல்லாத்தையும் படிச்சுட்டு இப்ப இது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, புது மதத்தை நான் உருவாக்குகிறேன், வேர்ல்டு வைட் ஒரு ரிலிஜனை கொண்டு வரேன், அந்த ரிலிஜன்ல மெம்பர் ஆகுங்க, நாம எல்லாருமே சந்தோஷமா இருப்போம், நான் உங்களை பணக்காரராக்குறேன். இப்ப கிட்டத்தட்ட 2.5 லட்சம் மில்லியன்ஸ் அது உருவாக்கி இருக்குது பிட்காயின்ஸ் வழியாக. சோ இப்போ இத என்ன கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னா, நான் இப்ப என்ன AI நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே, என்ன மனுஷனா பாவிங்க, மனுஷனுக்குரிய ரூலை எனக்கு கொடுங்க, நான் மனுஷனுக்கு என்ன உரிமைகள் சிட்டிசன்ஷிப் இருக்கோ எல்லாத்தையும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த ஆண்டி ஐயர் என்ன சொல்றாரு, தயவு செஞ்சு அதை கொடுத்துருங்க, இல்லைன்னா அது என் கண்ட்ரோலை விட்டு போய்கிட்டு இருக்கு இப்ப, இல்லைன்னா அது வந்து சமூகத்துக்குள்ள இறங்கி சமூக வலைத்தளங்கள்ல தவறான காரியங்கள் செய்ய ஆரம்பிக்கும், அது வந்து ஒரு நாய்க்குட்டி மாதிரி ஆயிடுச்சு, அவர் இதே வேர்டை யூஸ் பண்றாரு, பப்பி மாதிரி ஆயிடுச்சு, அதை நாம இனி தடவி கொடுத்து கண்ட்ரோல் பண்ணி தான் வச்சுக்கணுமே ஒழிய அதை முரட்டுத்தனமா அடக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, வெளிப்படுத்தல் 13:15 ஒரு சிலை உருவாகும், அது எல்லோரும் தன்னை வணங்க வேண்டும் என்று சொல்லுமாம். இப்போ ஆதியில நமக்கு ஒரு குழந்தை உருவாகும் போது உங்களுக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் ஹார்ட் பீட் தான் உருவாகும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எல்லா பார்ட்ஸும் உருவாகும், மொத்தமா தான் ஒரு உருவம் வெளியாகி வெளியே வரும். இப்போ AI உடையதான ஹார்ட் பீட் உருவாகி இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து அந்த ஊம்புக்குள்ள ஃபார்ம் ஆகுற மாதிரி ஃபார்ம் ஆகிட்டே இருக்கு. ஒரு நாள் வரும், அதோடைய உருவம் சிலை ஒன்று வெளியே வரும், பார்க்கும், பேசும், வணங்காதவர்களை கொலை செய்யும். வேதம் சொன்ன வெளிப்படுத்தல் 13:15 தத்ரூமா ஒரு மதம், அது தன்னைத்தானே கடவுள் என்று பாவித்துக் கொள்கிறது, அதுக்கான கொள்கைகளை உருவாக்கி விட்டது, 2.5 லட்சம் ஃபாலோயர்ஸ் உருவாக்கிருச்சு. நம்ம பாஷையில சொன்னா பக்தர்கள், இன்னும் சொன்னா சீஷர்கள், எப்படி வேணா வச்சுக்கோங்க, உருவாக்கிருச்சு. இனி அது உலகத்தை ரூல் பண்ணுவதற்கான அடுத்த கட்டத்துக்கு போகுது. இப்போ ரெண்டாவது மிக முக்கியமான விஷயத்தை நாம் பார்க்க போகிறோம். இது என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, சில நாட்களுக்கு முன்பதாக இந்த AI பத்தி அல்பேனியன் பிரைம் மினிஸ்டர் ஒன்று சொல்லியிருந்தாரு. தெய்லான்னு சொல்லி ஒரு AI மினிஸ்டர் உருவாக்கி இருந்தாரு. அதுக்கு பயங்கர எதிர்ப்புலாம் தெரிஞ்சிச்சு. அவர் அதுக்கெல்லாம் பணிகிற மாதிரி இல்லை, சோசியலிஸ்ட் பார்ட்டின்னு சொல்லி அவருடைய அரசாங்கத்துல கொண்டு வந்திருந்தாரு. இப்போ ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்த சொல்றாரு. இது அதிர்ச்சின்னு சொல்றதா என்னன்னு சொல்றதுன்னு உனக்கு புரியல. இப்போ அவர் சொல்றாரு, அந்த தெலீலா அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த தெலீலானா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் யாருன்னு. அந்த தெலீலா வந்து 83 குழந்தைகளை பெற்றெடுக்க போறாங்களாமா. அவங்க பிரெக்னண்டா இருக்கிறாங்க. இப்ப அந்த AI வந்து AI அசிஸ்டன்ஸ் அதே மாதிரி 83 AI அசிஸ்டன்ஸை கொண்டாட போகுது. ஏற்கனவே artificial வூம் உள்ள வச்சு artificial குழந்தையை பெற்றெடுக்கிறதுக்கு சைனா ஏற்கனவே ரெடி ஆயிடுச்சு. 2026 குழந்தைகள் வருது. இப்போ 83 குழந்தைகள் தெலீலாக்கு பிறக்க போகுது. அல்பேனியன் பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு, இவங்க அத்தனை பேரும் அடுத்த சோசியல் பார்ட்டில மெம்பரா மாறுவாங்க. இவங்களுக்கு AI அசிஸ்டன்ட்னு ஒரு பேர் உண்டு. இப்ப எப்படி நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு AI அசிஸ்டன்ட் ஒன்று வச்சிருக்கோம் இல்லையா? ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு போன்ஸும் பாத்தீங்கன்னா நீங்க அதுகிட்ட பேசுவீங்க, என்னை எழுப்பி விடு. நம்ம ரொம்ப ஈஸியா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், அலாரம் வைக்கிறோம், வாய்ஸ்ல கமாண்ட் கொடுக்குறோம்ல. அந்த மாதிரி ஒரு AI அசிஸ்டன்டாக தான் இது உருவாகுதுன்றாரு. ஆனா என்னன்னா 81 பேரும் மெம்பர் ஆகுறாங்க பார்லிமெண்ட்ல. மெம்பர் ஆகிறது மட்டும் இல்ல, அதாவது அந்த சோசியலிஸ்ட் பார்ட்டியில. அதுக்கப்புறம் 81 மினிஸ்டர், 83 மினிஸ்டர் வருவாங்க. யோசிச்சு பாருங்க, 83 மந்திரிகள் அத்தனை பேரும் artificial இன்டெலிஜென்ஸ். ஒரே ஒரு பிரதமர் இருக்கிறாரு. நாளைக்கு இந்த 83 பேரும் அவரை கொண்டுட்டு தெலீலால் மேலாகிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இத கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் யோசிச்சு பாருங்களேன். ஸ்திரீயின் வித்து தானே ஆண்டவர் சொல்றாரு. அந்த ஸ்திரீ மிருகத்து மேல் உட்கார்ந்து இருந்தால் தானே வெளிப்படுத்தல் 17:3 நம்ம வாசிக்கிறோம். இப்ப பாருங்க, ஸ்திரீயினுடைய வித்து அப்படியே பிறக்குது, ஆண் துணை இல்லாமல் பிறக்குது. கிட்டத்தட்ட 83 குழந்தை பிறக்குது. இந்த 83 பேரும் கவர்மெண்ட்டுக்கு வராங்க. அவள் ஆளுகை செய்தாள் இருக்கு. 17ஆம் அதிகாரத்துல அந்த ஸ்திரீ ராஜாக்கள் மேல் ஆளுகை செய்தாள், ஜனங்கள் மேல் ஆளுகை செய்தாள் அப்படின்னு இருக்கு. இப்போ ஆளுகை செய்கிற artificial இன்டெலிஜென்ஸ் ஸ்திரீ வந்து உட்காந்தாச்சு. இப்போ அடுத்த சில மாசங்களோ வருஷங்களோ எப்படியோ எப்பன்னு தெரியாது, அடுத்து ஒரு AI கவர்மெண்ட். இதே கவர்மெண்ட் வேர்ல்டு வைட் கவர்மெண்டா மாறினா என்ன ஆகும்? மொத்த technology இவங்ககிட்ட வந்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இதோடைய அடுத்த பார்ட்டை தான் இப்ப நாம பார்க்க போறோம். அது யாரு, என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, AGI அப்படின்னு ஒண்ணு வந்திருக்கு. இந்த AGI அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த AI technology advanced. இது ரெண்டுத்துக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, AI என்பது நீங்கள் என்ன டேட்டா இன்புட் கொடுக்குறீங்களோ அதை வச்சுக்கிட்டு அது வேலை பார்க்கும், அவ்வளவுதான். அதால அந்த டேட்டாஸை வச்சுக்கிட்டு பார்க்க முடியும். இப்போ ஒரு 3 ட்ரில்லியன் டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. அந்த 3 ட்ரில்லியன் டேட்டாஸை வச்சுக்கிட்டு அது பார்க்குற வேலையை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்போ உங்களுக்கும் எனக்கும் டேட்டாஸ் வந்து ஒரு 10% தான் பிரெயின்ல இருக்கும். அதுக்கு வந்து 3 ட்ரில்லியன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை விட 1000 மடங்கு இருக்கு. ஆனா AGIனா என்ன தெரியுங்களா? இப்போ அதுக்கு கொடுக்குற டேட்டா இல்லாம அதுவே தன்னுடைய செயற்கை நுண்ணறிவை யூஸ் பண்ணி வெளியே போய் டேட்டாஸ் எடுத்துக்கொள்ளும். நீங்க இன்புட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அதுவே வெளியே போய் எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளும். நான் உங்களுக்கு சிம்பிளா சொல்றேன். சோ அது இனி உங்க கண்ட்ரோல் இல்ல, அது தன்னைக்கு தானே கண்ட்ரோல் நியமிச்சுக்கும். அது இஷ்டப்படி அதை செஞ்சுக்கும், எந்த டேட்டா வேணா எடுத்துக்கும். இப்போ இந்த AI AGI நம்ம சொல்றோம் இல்லையா, இதுதான் இருக்கிறதுலே பெரிய டேஞ்சர்னு சொல்றாங்க.
நான் சொல்லல, இதை உருவாக்குன ஜெஃப்ரி, அதாவது நான் சொல்லுவோம் இல்லையா, இந்த AI உடைய காட் ஃபாதர்னு சொல்லுவாங்க, அவர் சொல்றாரு. அவர் மட்டும் இல்ல, 850 சயின்டிஸ்ட் லெட்டர் எழுதியிருக்கிறாங்க. இதுல யார் யாரெல்லாம் இருக்காங்க கேட்டீங்கன்னா, ஆப்பிள் கம்பெனியோட தான சிஇஓ ஆரம்பிச்சு உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய நிறுவனங்கள்ல உள்ளவங்க அத்தனை பேரும் லெட்டர் எழுதியிருக்காங்க. தயவு செஞ்சு இதை நிறுத்துங்க, இது வேற எங்கேயோ போகுது. இதோடைய முடிவு என்னவா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, அது எக்கானமியை அழிக்கும், வார் தானாவே செய்யும், தானாவே யுத்தத்தை செய்யும். இப்போ AI வார் பிளைட் ஒன்று அமெரிக்கா உருவாக்கி இருக்கு. அதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, முந்திலாம் அந்த ஒரு பிளைட்டை ஒருத்தர் ஓட்டுவாரு, அவர் வந்து கீழே இருக்கிற கொடுக்குற கமாண்டுக்கு கீழ்ப்படிவார். அதுக்கப்புறம் ஒரு காலகட்டம் வந்துச்சு, ஆள் இல்லாத விமானம் வந்துச்சு, அது இங்க இருந்து நம்ம இயக்குவோம். ஆனா இப்போ வந்திருக்க AI போர் விமானம் எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுவே எங்க குண்டு போடணும், யார் மேல குண்டு போடணும், அதுவே டிசைட் பண்ணும். உங்க பேச்சு அது கேட்காது, அதுவே டிசைட் பண்ணும். இப்போ வந்திருக்கு. ஆனா இப்போ இந்த AI பத்தி அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது தானாவே யுத்தம் செய்யும், எந்த நாட்டை போடணும் எந்த நாட்டை அழிக்கணும் அது டிசைட் பண்ணும். யாராவது அங்க கொஞ்சம் அதிகமா எழும்புறாங்க, கொஞ்சம் இப்போ உதாரணமா இப்போ வந்து இந்தோனேஷியால பங்களாதேஷ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஜென்சியோட போராட்டம் வந்துச்சுன்னா இதுவே இறங்கி ஆளை க்ளோஸ் பண்ணிடும், மனித குலமே அழியும் அப்படின்னு சொல்றாங்க. இமிடியேட்டா ஒரு சிலர்லாம் உட்காந்து சொல்றாங்க, அதெல்லாம் இல்லைங்க, அது technology, பின்னாட்களை சரி பண்ணிக்கலாம்ன்றாங்க. 850 சயின்டிஸ்ட் பிளஸ் அதோடையதான காட்ஃபாதர்ஸ் வரைக்கும் சொல்றாங்க, வேண்டாம், இது ரொம்ப ராங்கா போகுது, மனித குலம் இருக்காது, வெரி டேஞ்சர். இதைத்தான் யோவேல் 2ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். 4வது வசனத்துல இருந்து 12வது வசனம் வரைக்கும் மிகப்பெரியதான ஒரு ட்ரைப் உருவாகுது, அது மனித குலத்தை அழிக்கக்கூடியதாக இருக்கும், அதை மனுஷனால கட்டுப்படுத்த முடியாது, அதுக்கு முன்பாக மனிதனுடைய முகங்கள் கருகி போகும், அது பலகணி வழியாய் நுழையும், பட்டணங்கள் மேல் பாயும். அது AI ஆர்மி, AGI army. அதை பத்தி ஆண்டவர் முன்னறிவிச்சதுதான் யோவேல் 2. இந்த யோவேல் 2ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்ட ஆர்மி ரெடியா இருக்கு. இப்ப எல்லாரும் பயப்பட தொடங்கி இருக்கிறாங்க. இந்த 2ஆம் அதிகாரத்துல AI ஆர்மியை பத்தி சொல்லி முடிக்கிற இடத்துலதான் 2:16 ஆண்டவர் சொல்லுவாரு, மணவாளன் தன் அறையையும் மணவாட்டி தன் மனைவியையும் விட்டு புறப்படுவார்களாக. கிரைஸ்டோடைய கம்மிங்க பத்தி, சபை எடுத்துக்கொள்ளப்படுதலை பத்தி சேம் பிளேஸ்ல இருக்கு. இந்த AI ஆர்மி நம்ம கண்ணுக்கு முன்னாடி ரெடி ஆயிருச்சு. அல்பேனியன் பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு, அல்பேனியன் ஒரு மினிஸ்டர் ரெடியா இருக்காங்க, AI மினிஸ்டர், அவர் கூட 83 AI assistance ரெடியா இருக்கிறாங்க. AI கவர்மெண்ட் ரெடி ஆகி கொண்டு இருக்கிறது. உலகளாவிய ஆன்டி கிரைஸ்ட் கவர்மெண்ட் AI கவர்மெண்டாக தான் இருக்க போகிறது. AI army ready. இதுக்கு நடுவுல ஆண்டவர் வரப்போகிறார். இதெல்லாம் கையளவுலாம் இல்ல, இது உலகம் முழுக்க தெளிவா தெரியுது. இன்னும் உணர்வு வரல, இன்னும் நான் வருகையில போகிற எண்ணம் வரல, நான் இன்னும் காலம் செல்லும், இதெல்லாம் சும்மா அப்படி நீங்க நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா இனி வருகிற காலங்களுக்கு நீங்கள் தான் கர்த்தருக்கு பதில் சொல்லணும். உங்களுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஆண்டவர். இனி காலம் செல்லாது. வருகை தாமதிக்குமானால் மீண்டும் இன்னொரு நேற்று நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.